இன்னைக்கு நம்ம Village Tips channel நண்பர்களுக்காக ஒரு பவர்ஃபுல் மருத்துவத்தை தான் எடுத்து வந்திருக்கோம். ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை ரொம்ப அதிகப்படுத்தி உடல் உறவில் நல்ல துடிப்பை முழுமையாக தரக்கூடிய அற்புதமான ஒரு ஜூஸ் தாங்க இது. இந்த ஜூஸை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ரெண்டே நாளையில் இதனுடைய மாற்றத்தை உணர்வீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத மட்டும் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும் எனக்கு. அதாவது ஒரு மிக்சி கப்பில் கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை சேர்த்திக்கலாம். இதோட கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவி சேர்த்திக்காங்க. மூணு பல் பூண்டு, இது மட்டும்தாங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துருக்குறோம். வடிகட்டி டம்ளரில் எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீடியோவில் காட்டின மாதிரி இந்த ஜூஸ் எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சுவைக்காக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இதை குடிச்சிடுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தம் சீராக இயங்கணும்னா கல்லீரல் நல்லா சுத்தமாக இருக்கணும். இந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி ரொம்ப ரொம்ப கல்லீரலை பலப்படுத்தக்கூடியதுங்க. நம்மளுடைய நரம்புகளுக்கு வலு சேர்த்து உடலுறவில நல்ல உணர்ச்சியை தருங்க. கண்டிப்பாக இது ஒரு வயாகரா போல வேலை செய்யும். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க, நல்ல பலனை நீங்கள் பெறுவீங்க.